Vino Jobs channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, அங்கன்வாடியில மீண்டும் ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வேலை வாய்ப்பு பற்றி தான் நாம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா விரிவா பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்திலையும் எல்லாமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. நீங்க என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்திருக்கு, இது பேக் வீடியோ தானே அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுவீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் வீடியோ வந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். சரி, இந்த அங்கன்வாடி வேலை வாய்ப்பு எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. சரி, இந்த அங்கன்வாடி வேலை வாய்ப்பு எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அரியலூர் மாவட்டத்துல 26/11/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வெளியாயிருக்கு. உங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு 8/12/2025 தான் லாஸ்ட் டேட். நீங்க அங்கன்வாடிக்கு ஏப்ரல்ல எப்படி விண்ணப்பிச்சீங்களோ அதே ப்ரொசீஜர் தான், அதே விண்ணப்பம் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க 8/12/2025க்குள்ள நீங்க விண்ணப்பிங்க. அதே மாதிரி நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அது பார்க்காதீங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துக்குங்க. ஏன்னா பேக் வீடியோ அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரூஃபே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேன். இது கவர்மெண்டோட அபிஷியல் நோட்டிபிகேஷன். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரத்தின் கீழ் செயல்படும் நாகம்பந்தல் காலனியில வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை மையம் இருக்குது. அங்க காலியாக உள்ள அங்கன்வாடி உதவியாளர் பணியிடம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது, அதிகம் கிடையாது. அந்த மாவட்டத்திலே ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. அந்த வேகன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதுக்கு முன்னுரிமை உள்ளவர் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, அது ஆறுன்னு பாத்தீங்கன்னா அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர் தான் இதுல விண்ணப்பிக்க முடியும். அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர், தொழுநோயில வந்து பாத்தீங்கன்னா குணமடைந்தவங்க, அதே மாதிரி குள்ளையா இருக்கிறீங்க, மாற்றுத்திறனாளி, விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர், இவங்க மட்டும்தான் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள், இவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் ICDS இந்த வெப்சைட்ல இருக்குது. அதெல்லாம் நீங்க டவுன்லோட் செஞ்சு அப்ளிகேஷன் ஃபார்ம் பூர்த்தி செஞ்சு 8/12/2025 மாலை 5:45க்குள் அரசு வேலை நாட்கள் நீங்க விண்ணப்பிக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து சம்பள விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளருக்கு மாதம் 4100 ரூபாய் தொகுப்பூதியத்துல கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 12 மாசம், 12 மாதத்துக்கு பிறகு 4100ல இருந்து 12,500 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நம்ம ஏப்ரல்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோமே அதே கண்டிஷன் அதே சேம் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான தகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ரெண்டாவது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மூணாவது 10ஆம் வகுப்பு நீங்க பாஸ் பண்ணிருக்கணும். இது 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்டான கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து வயது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20 வயதுல இருந்து 40 வயசுக்கு உள்ளக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி விதவைகள், ஆதரவற்ற விதவைகள், எஸ்சி, எஸ்டி இவங்கெல்லாம் 45 வயசு மட்டும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளியா இருந்தால் 43 வயசு மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேற என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா, ஏற்கனவே நான் பார்த்த மாதிரி தான் விண்ணப்பத்தார் அறிவிக்கப்பட்ட கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைய எல்லைக்குள்ளேயே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த கிராமமா இருக்கலாம், இல்ல பக்கத்து கிராமமா இருக்கலாம், மாநகராட்சியா இருந்தா அந்த மாநகராட்சியா இருக்கலாம், இல்ல பக்கத்து மாநகராட்சி, வார்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செஞ்சு குழந்தை மையம் அமைந்துள்ள வட்டாரம், நீங்க எந்த மையத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ச்சி திட்டம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலகம் இருக்கும். அந்த அலுவலகத்தில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, விண்ணப்பத்தோட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வச்சு அனுப்பணும்னா, பள்ளி மாற்று சான்றிதழ், அதே மாதிரி 10th 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை எல்லாத்துலயும் நீங்க ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டேடு, நீங்க செல்ஃப் அட்டஸ்டேடு பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டேடு பண்ணி அந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டைரக்டா கொண்டு போய் கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த அலுவலகத்துல. அதே மாதிரி விதவை கணவரால் கைவிடப்பட்டது இவங்களும் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார்ட்ட வாங்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான அடையாள அட்டை வச்சிருப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆதரவற்ற பெண்களாக இருந்தால் தாய் தந்தை இறந்திருப்பாங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். அதே மாதிரி நேர்காணலின் போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்துட்டு வரணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியலன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போடுறேன். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திங்க. ஏற்கனவே விண்ணப்பிச்சிருந்தாலும் இல்லை விண்ணப்பிக்க டைம் கிடைக்காதீங்க, இதுக்கு இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. முன்னுரிமை இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அங்கன்வாடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பல மாவட்டத்துக்கு வந்துட்டு இருக்குது. இந்த நவம்பர் லாஸ்ட் வீக்கில் வர கிடையாது. ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs channel வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.